Normal procedure. ஒரு ஓட்டம் நூறு மீட்ரு ஒம்பது செகண்டில் எட்டு செகண்டில் ஓடுறான் ஒருத்தன், உலக ரெக்கார்டு பண்ணுறான்னா முடிக்கும் போது அவனுடைய ஓட்டத்தை முடிக்கும் போது அந்த நிமிஷம் பாருங்க அவன் என்ன செய்கிறான், மூச்சு வாங்குது, நிற்கிது, அப்படியே அப்படியே மூச்சு வாங்குறான். ஆனால் வசனம் சொல்லுது, ஓடுகிறவனுக்கு என்ன ஆகாது? இளைப்படையாது. இளைப்பு அடையவே அடையாது. அந்த ஓட்டம் அப்படித்தான் ஓடணும் கிறிஸ்துவுக்கு காத்திருக்கிறவர்கள். உனக்கு நடுவில் ரெஸ்ட் என்பதே கிடையாது. நீ ஒரு இடத்துல சோர்ந்து போய் இளைப்படைகிறதுக்கான காரியம் வரவே வராது. காரணம், கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிற ஓட்டம் அப்படிப்பட்ட ஓட்டம். நீ ஓடும் போது எப்படி ஓடுவ? எனக்கு ஒன்று ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதன் முடிவை நோக்கி நான் ஓடுகிறேன். அந்த முடிவில் யார் நிற்கிறா? இயேசு நின்றுட்டு இருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுது, இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். என்னுடைய ஓட்டத்தினுடைய முடிவு எது? அதுதான் உனக்கு இளைப்பாறுதலை கொண்டு வரும். ஏன் அவன் மூச்சு